வணக்கம், நான் Krishnaraaj. தமிழ் தான் உலகத்தினுடைய மூத்த மொழி, தமிழ் தான் எல்லா மொழிகளுக்கும் தாய், தமிழ் தான் ஆதி மனிதர்களுடைய பாஷை. இப்படிலாம் பல வகையில் பல பேர் பல இடங்களில் பல டைம்லைனில் பேசியிருக்கிறாங்க. சில பேருக்கு இதை பற்றி பேசினாலே அலர்ஜி, என்னையா சும்மா தமிழ் தமிழ் தமிழ்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு. சரி, இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு அறிவியல் ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் தேடும்போது நிறைய குமரிகண்டம்னுடைய ரிமைன்ஸு, ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய தமிழ் மொழி கூறுகள், இதெல்லாம் நம்ம சேனலில் பேசியிருக்கோம். சொல்லாய்வு அப்படின்னு சொல்லும்போது பல பேர் இதை பண்ணியிருக்காங்க. ஐயா தா பாண்டியன்லேருந்து நிறைய பேர், மதிப்புக்குரிய உயர் திரு திருவாளர் திருமிகு பாரிசாலன் அவர்கள், இப்படி பல பேர் வந்து சொல்லாய்வுங்கிறத வச்சு சொல்கிறாங்க. அதில் ஒரு சில விஷயம் இணையத்தில் காண கிடைத்தது, அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் ஒரு மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, ஒரு ஒரு முப்பது வயசுலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பான்மையான ஆளுகளுக்கு இந்த வார்த்தைகள் தெரியும். அது இல்லாமல் சில வார்த்தைகள் இதில் புதுசாக இருக்குது, இன்னும் பெரியவர்களுக்கு இன்னும் கூட நல்லா தெரியும். நாம் இப்போ இந்த சேனல் மூலமாக நம்ம கொண்டு போகிறது இளைய தலைமுறையினருக்கு தான், தேர்ட்டிஸ்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த லிஸ்ட்டு வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதில் ஒரு சிலதை நம்ம இப்போது ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம். ஸ்பாஞ்சு அப்படின்னு நம்ம இன்றைக்கி இங்கிலீஷில் சொல்கிறோம், அது பஞ்சு அப்படின்னு சொல்ல தமிழ் வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. சடன் அப்படிங்கிற வார்த்தை உடன் அப்படிங்கிறதுலேருந்து. நம்ம நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட அடிக்கடி இந்த மாதிரி நிறைய சொல்வார். அதில் ஒரு சிலது இதெல்லாம். ஸ்பீச் அப்படிங்கிறது பேச்சுலேருந்து வந்திருக்கு, பேச்சு. ஸ்டடி அப்படிங்கிறது படி அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. ஸ்மூத் அப்படிங்கிறது மிருது ஆர் மெது, அதாவது சாஃப்டாக இருக்கிறது. ஸ்னேக் அப்படிங்கிறதுக்கு தூய தமிழில் நெக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஸ்கிரிப்ட், ஸ்கிரைப் அப்படிங்கிறது குறிப்பு, அப்படி குறிப் ஸ்கிரிப்டுங்கிறது ஸ்கிரைப், ஸ்கிரைபுங்கிறது குறிப்பு, ஸ்கிரைப் குறிப்பு, அப்படி அந்த வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. ஸ்கொயர் சதுரம், சதுரம்ங்கிறது ஸ்கொயராக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் முரணாக இருக்குது. சுக்ரோஸ் ஆர் சுகர் சர்க்கரை, சர்க்கரைங்கிறது சுக்ரோஸ் ஆகி சுக்ரோஸுங்கிறது சுகர் ஆகிருக்கு. சப்பர் அப்படிங்கிறது சாப்பாடு அப்படிங்கிறதுனுடைய ஒரு மறுவல் தான் அப்படிங்கிற சொல்லலாம். சுருங்கு அப்படிங்கிறது ஷ்ரிங்க்குன்னு ஆயிருக்கு. சுற்றம் அப்படிங்கிறது சரௌண்டிங் ஆர் சரௌண்ட் அப்படிங்கிறது ஆயிருக்கு. பீடு, பீடு நடை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. தமிழ் இலக்கியங்கள் படிக்கக்கூடிய நபர்களுக்கு இது தெரியும். பீடு நடை அப்படின்னா வேகமாக நடக்கிறது, ஸ்பீட், பீடுங்கிறது ஸ்பீடு அப்படின்னு ஆயிருக்கு. சல்லு வாய், சல்லு அப்படிங்கிறது சலம் அப்படிங்கிறது, சல்லுங்கிறது பாடிக்குள்ளேருந்து மெயினாக மவுத்துலேருந்து வரக்கூடிய ஒரு வாட்டர், அதை வந்து நம்ம தமிழில் சல்லு வாய். தென் தமிழகத்தில் பல இடங்களில் இந்த இந்த சொலவாடை இன்றைக்கும் இருக்குது, தருமபுரி போன்ற பகுதிகள்லையும் இருக்குது. இந்த காணொலியில் யாராவது இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். சல்லுவாய் அப்படிங்கிறது சலைவா, அதாவது உமிழ்நீர், எச்சில். பொட்டு, பொட்டுங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய, இப்போ நெத்தி பொட்டுன்னு சொல்கிறோம்.
பொட்டுங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய இடமாகவும் ஒரு வார்த்தையாகவும் தமிழில் இருக்குது. ஸோ அதை ஸ்பாட்டுன்னு ஆயிருக்கு. பேடு அப்படின்னா பறவை. ஸோ நிறைய தமிழ் வார்த்தைகளில் இலக்கியங்களில் முக்கியமாக பேடுங்கிற வார்த்தை பறவையை குறிச்சிருக்கு, அது பேர்டுன்னு ஆயிருக்கு. தென்புலம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தென்புலம் அதாவது டெம்பிள். கோ அப்படிங்கிற வார்த்தை போ அப்படிங்கிறதுலேருந்து வந்ததாக சொல்லப்படுது. முக்கியமானது கடவுள் அப்படிங்கிறது காட், கடவுள் அப்படிங்கிறது காடுன்னு ஆயிருக்கு. கேட்டலோனியன் அப்படின்னா திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடலோடிகள், மாலுமிகள் அப்படி சொல்லலாம். ஸோ கடலில் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வணிகர்கள், செயிலர்ஸ், சீமன் இன்னைக்கு சொல்லக்கூடியவங்க கடலோடிகள். கேட்டலோனியனுங்கிற வார்த்தை கடலோடிகள் அப்படிங்கிற தமிழ் வார்த்தையிலேருந்து வந்திருக்குன்னு சொல்லப்படுது. அப்புறம் கௌ, இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம இந்தியாவில் இந்த கோங்கிற வார்த்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது. இன்றைக்கி அரசியலே அதுதான். கோ அப்படிங்கிறது கௌ அப்படின்னு ஆயிருக்கு. கோன், கோன்னா சிங், அது கோனுங்கிறது மருவி கிங் அப்படின்னு ஆயிருக்கு. கொல் அப்படிங்கிறது கில்லுன்னு ஆயிருக்கு, கொலை கொலை பண்ணுறது, கொல்றது. காசுங்கிறது கேஷ்னு ஆயிருக்கு, எல்லாருக்கும் தெரியும். குளிர், கூல், குளிர், அந்த குளிர், குளிருங்கிறது சில்னஸை குறிக்குது, ஈரப்பதத்தை குறிக்குது, அதை கூல், குளிர், கூல். சாவி, இது கொஞ்சம் வித்தியாசப்படுது. சாவிங்கிறது கீனாக இருக்குது, அதுக்கு ஒன்றும் கனெக்ஷன் இருக்க மாதிரி தெரியல. கருவி, கர்ஃப், இதுவும் கூட நான் புதுசாக பார்த்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கருவிங்கிற வார்த்தையிலேருந்து தான் கர்ஃப், எக்யூப்மெண்ட்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. கீரை, தமிழில் கீரை, அது க்ரீன்ஸ், க்ரீன்ஸ் கீரைகள் அப்படின்னு சொல்கிறோம். கட்டுமரம், இதுவும் பல பேருக்கு ஸ்கூல் பசங்களுக்கு கூட தெரியும். கட்டுமரம்ங்கிறது கேட்ட மரம்னா இருக்குது. குருணை அப்படின்னா கார்ன். காப்பு அப்படிங்கிறது பாதுகாப்பு அப்படி சொல்கிறோம் இல்லையா. காப்புன்னா இப்போ ஒரு விஷயத்தை காத்து நிற்கிறது, ஊருக்குள்ளே காப்பு கட்டியிருக்காங்க ஊரை சுற்றி அப்படின்னா திருவிழா நடக்கும்போது காப்புன்னா பாதுகாப்பு. இன்றைக்கும் காப், போலீஸ் காப். கொஞ்சம் சில பேருக்கு இது சிரிப்பாக இருக்கலாம், என்னையா நீ அப்படின்னு இருக்கலாம். ஆனால் இத்தனை சொற்களாக ஒரு மாதிரி இருக்குங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். கைப்பற்று, கைப்பற்று அப்படிங்கிறது கேப்சர். கிட்டத்தட்ட அந்த சவுண்ட்ஸ்லாம் பாருங்களேன், கைப்பற்று, கேப்சர். கேண்டி, கண்டு, கண்டுங்கிறது கேண்டி, அதாவது கண்டு பொருள், கண்டு அப்படிங்கிறது ஒரு உணவுப் பொருள், இனிப்பு சுவை கொண்டது. இன்றைக்கி அது கேண்டின்னு இருக்குது. காரவண்டி, காரவண்டினா கேரவன். இதெல்லாம் கூட சமீபத்திய அடிஷன்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். அப்புறம் நிறைய இன்னும் இருக்குது, பார்க்கலாம். குருந்தம், கொருண்டம். கொப்புரை, கொப்ரா, கொப்பரை தேங்காய். கேஞ்சி, கஞ்சி. கல்வெட்டு, இன்றைக்கும் கல்வெட்டுங்கிறது நமக்கு என்னன்னு தெரியும், கல்வெட், அது இங்கிலீஷில் இருக்குது. கூலி, அதே கூலி.
புக்கி, புக்கிங்கிறது சமைத்தல். இதுவும் தமிழ் இலக்கியங்களில் இருக்குது. புக்கிங்கிற வார்த்தை சமைத்தல் அப்படிங்கிறத குறிக்கும். அடுத்து நான் சொல்ல போகிறதும் முக்கியமானது தான், கேபட்டால் அப்படின்னு இருக்குது. கேபட்டால் அப்படின்னா தமிழ் வார்த்தை இல்லையே, கேபிட்டல் தானே இங்கிலீஷ் வார்த்தை. கேபிட்டால் அப்படின்னா கபாடம், கபாடம், கபாலம் இந்த மாதிரி ப்ரொனவுன்சியேஷனில் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தலையை குறிக்கும். அதாவது ஒரு நாட்டினுடைய தலைநகர், இப்போ இந்தியனுடைய தலைநகரம் புதுடெல்லி, நியூ டெல்லி. ஸோ அப்போ கபாடபுரம்னு இருந்திருக்கு. இது வந்து குமரிக்கண்டத்தில் இருந்த தலைநகரத்தினுடைய பேர். இது வந்து ஆதாரங்கள் இருக்குது, இலக்கிய ப்ரூஃப் இருக்குது. ஸோ கபாடம் அப்படின்னா it means கபாட் means head or capital. So எப்படி ஒரு ஒரு வார்த்தைகள் பாருங்கள், கேபிட்டல் கபாடா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து கபாடல் அப்படிலேருந்து கேபிட்டல்னு வந்திருக்கு. ஸோ தலைநகரம் ஹெட், கபாட் ஹெட். அப்புறம் கயிறு, காயர் மேட்ரஸஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கயிறு, கைத்து கட்டில், அதுதான் கயிறு, காயர். காலம் தெரி, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம். காலம் தெரி, காலம் காலம் தெரிஞ்சுக்கிறது காலண்டர், காலம் தெரிஞ்சுக்கிறது கேலண்டர். கட்டில், கட்டிலுங்கிறது அது காட்டுனா இருக்குது. வெட்டு கட்டு. கறி இன்றைக்கும் கறிங்கிற வார்த்தையிலே இருக்குது. களி, களிமண் அப்படின்னு கிளே அப்படின்னு இருக்குது. கரை, ஏன் கரையிற, மலையாளத்தில் இன்றைக்கும் கரையண்டான்னு சொல்லுவாங்க. கரையண்டானா அழாதீங்க, கிரை. கணக்கல் கெனால். கிடங்கு குடவுன், கிடங்குன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படுது வார்த்தை. கடா, கடா ஆட்டுக்கடா, கடாங்கிறது கோட், கிட்டத்தட்ட ஒரே சவுண்டு. கொய்யாப்பழம் கோவா, இதெல்லாம் கூட ஓகேலாம். குருணை, ஏற்கனவே கான்னு பார்த்தோம், இது கரெக்டான இன்னும் கரெக்டான ஒரு ஒரு வார்த்தை. குருணை அப்படிங்கிறது கிரெயின், குருணை குருணையா இந்த வார்த்தையிலேருந்து கிரெயின், குருணை கிரெயின். கள்ளம், கள்ளம் பறையண்டா, பொய் சொல்லாத, உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே போய் கள்ளம். கல்பிரிட், கிரிமினல்ஸை நம்ம கல்பிரிட்டுன்னு சொல்கிறோம். இது முக்கியமானது. அடுத்தது கோப்பியம். கோப்பியம்னா ஒரு காலப்பதிவு. இப்போ ஒரு ஓலைச்சுவடியில் ஒன்று எழுதுகிறாங்கன்னா அந்த ஓலைச்சுவடியிலேருந்து இன்னொரு ஒரு எழுத்து வடிவில் அதை பதிவு செய்கிறது, காப்பி. கோப்பியம் அப்படிங்கிறதுலேருந்து, அதாவது இன்றைக்கி நம்ம பார்ப்பனர் அப்படின்னு சொல்லி ஒரு இனத்தை ஒரு ஒரு பிரிவை சொல்கிறோம் இல்லையா, அப்படி பார்ப்பனர் அப்படிங்கிறவங்க பார்த்து எழுதுகிறவங்க தான். ஸோ காப்பி பண்ணுறவங்க, கோப்பியம் உருவாக்குபவர்கள். அப்படி தமிழ் பார்ப்பனர்கள் இந்த நான் வந்து பிராமின்ஸை சொல்லலை, இன்றைக்கி அந்த அர்த்தத்தில் இருக்குது. அந்த காலத்தில் சங்க காலத்தில் தமிழர்களுடைய இலக்கியம் ஆர் சங்க காலத்தில் நம்ம சொல்லலாம், கோப்பியம் உருவாக்குதல், காப்பி பண்ணுறதுங்கிறது அது ஒரு ப்ரொஃபஷனாகவே இருந்திருக்கு. குட்டி கிட்டு, இது நேரடியாகவே இருக்குது. பசை பேஸ்ட்டு. புட்டில், புட்டிலுங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை தான், நிறைய பேருக்கு தெரியும். புட்டில் அப்படிங்கிறது பாட்டில்.
பருத்தி, பேடி. பருத்திங்கிறது நெல்லுக்கு ஒரு ஒரு இன்னொரு தம் இணையான தமிழ் வார்த்தை. பல, ப்ளஸ். பல், பல் உயிர் ஓம்புதல். பல் உயிர் அப்படின்னா many life, many life forms. So பல் அப்படிங்கிறது ப்ளூரல். அப்புறம் பல்வேறு, இன்றைக்கும் நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை தான். பல்வேறுனா பாலி, அப்படி பல்வேறுங்கிறது தான் பாலினா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சில சில வார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. பிளந்து, மண்ணை பிளந்துக்கிட்டு வர்றது, மண்ணை பிளந்துக்கிட்டு வர்றது பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் நீங்கள் செடின்னு சொல்கிறீங்க, பிளந்துன்னு தானே தமிழில் சொல்லணும். பிளந்துங்கிற ஒரு வார்த்தையும் தமிழில் செடி கொடிகளை தாவரங்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பிளத்து, பிளட், பிளத்து, உதிரம், ரத்தம், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது பிளட்டை குறிக்கிறதுக்கு. பிளத்துங்கிற வார்த்தை தான் அந்த தூய தமிழ் வார்த்தை தான் பிளட்டுனா இருக்குது. பிளவூர், பிளவுறும், அது பிளந்து வரக்கூடிய தாவரத்துலேருந்து பிளவுறும் ஒரு மொட்டு. பிளவுறும் அப்படின்னா ஒரு செடியினுடைய பூ. பிளவூர், இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம். இந்த பிளவூர், பிளத்து, இதெல்லாம் நம்ம நடைமுறையில் இன்றைக்கி தமிழில் பயன்படுத்தாத வார்த்தைகள். ஆனால் அந்த வார்த்தைகள்லேருந்து இங்கிலீஷில் பிளவர் அப்படிங்கிறதுலேருந்து ஃப்ளவர் அப்படின்னு வந்திருக்கு. பிறத்தல், பிறத்தல் பர்த்து. படு, அகெயின் படு அப்படிங்கிறதும் பேடுங்கிறதும் பேர்டை குறிக்குது. இங்கே படு அப்படிங்கும்போது பெட், படுக்கிறதுங்கிறது பெட். புத்தகம் புக்கு, புத்தகம். போடு புட், போடுங்கிறது புட்டுன்னு ஆயிருக்கு. படகு போட். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரே சிலபல்னு சொல்லலாம் உச்சரிப்பு. பிளிரு, பிளிருனா ஆண் யானை. பிளிரு, பிளிர்றது, சாரி களிறுனா ஆண் யானை, அது அதனுடைய சத்தம் பிளிறது, பிளேர். அப்புறம் புல், புல்லுங்கிறது மருவி புஷ்னா இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு நம்மளுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டது இருக்குது. பரிசு நேரடியாக இருக்குது, பரிசுங்கிற வார்த்தை ப்ரைஸ். பிணி, பிணின்னா நோய், அது பெயின் அப்படிங்கிறது மாறி இருக்குது. பெற்றோர் ஓதல் இல்லை பெற்றோர் ஒத்தல் அப்படின்னா பெற்றோர் ரெண்டு பேருக்கும், இப்போ மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய பெற்றோருக்கும் சம்மதம், அப்போ அதை பெற்றோத்தல். இதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே இழுத்து பிடிச்சி இது தமிழ் தான் சொல்கிற மாதிரி சில வார்த்தைகளாக இருக்குது. பொத்தான், அதுதான் பட்டன். பாதை, அதுதான் பாத். ப்ளோ, ப்ளோனா உழுவுறது. பிள அப்படிங்கிற நிலத்தை பிளக்கிறது. பச்சிலை பச்சௌலி. அஞ்சு ஆறு சேர்ந்தது பஞ்சாப். இதெல்லாம் கொஞ்சம் இந்தியத்தன்மையோடு இருக்குது. பந்தல், அது பேண்டல்னு சொல்கிறோம். பேலியோ, பேலியோஜெனிக் ஏஜ்.
பேலியோஜெனிக், பேலியோலித்திக் கற்கால, பழைய கற்கால, பேலியோனா பழசு. ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த எண்பத்தஞ்சு வார்த்தைகள் மட்டும் இல்லை, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதை தொகுத்து வழங்கின ஒரு ஒரு இலக்கிய ஆசிரியருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இது என்னமோ நம்மளாக சொல்கிற மாதிரி நினச்சிக்க வேண்டாம். இது வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தது தான். அவருடைய அனானிமஸாக அவர் பேர் குறிப்பிடாமல் அவர் அதை போட்டிருந்தார். இதை வந்து பல பேர் கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. நன்றி. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி.